எல்லாரும் ஹாப்பி. காரணம் ஜேபி மசாலா. சமைக்க ஈஸி, சாப்பிட ரொம்ப டேஸ்டி. ஜேபி மசாலா.
சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவன தலைவர் நாராயணன், மனிதனை நிலவுக்கு அனுப்பும் திட்டம் ஆய்வில் இருப்பதாகவும், இந்தாண்டு PSLV, GSLV ஆகியவை ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இப்போ சந்திரயான் 4ம் சந்திரயான் 5க்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள பணிகள் நல்லா நடந்துட்டு இருக்கு. சந்திரயான் 4 வந்து நிலாவில் இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு திட்டமாகும். அதுக்குள்ள பணிகள் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சந்திரயான் 5 ஆர் லூபெக்ஸ் மிஷன் சொல்லுவோம். அது வந்து ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்துள்ள ஒரு கொலாபரேட்டிவ் ப்ராஜெக்ட். அதுக்குள்ள பணிகளும் ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. இல்லை, அதுக்கு அந்த ப்ராஜெக்ட் இப்போ ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது 2040 பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ள ஸ்டடீஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ப்ராஜெக்ட் அப்ரூவலுக்கு இனிமே தான் போகணும்.
எல்லாரும் ஹாப்பி. காரணம் ஜேபி மசாலா. சமைக்க ஈஸி, சாப்பிட ரொம்ப டேஸ்டி. ஜேபி மசாலா.